அனைவருக்கும் வணக்கம். அன்பான 12 ராசி அன்பர்களே, ஆன்மீக அன்பர்களே, Thinaboomi நேயர்களே, இந்த மாசம் புரட்டாசி மாசம் 17/9/2024 17/10/2024 வரை தமிழ் மாதம் 31 நாட்கள். இந்த 14ஆம் தேதி இந்த மாசம் பிறக்கிறதே பௌர்ணமியில பிறக்குது, கும்ப ராசியில பிறக்குது. அதாவது சூரியனும் சனியும் 7க்கு 7 இருக்க, சூரியனும் சந்திரனும் 7க்கு 7 இருக்கக்கூடிய இடம். அங்க இப்ப சந்திரனோட சனி சேர்றது. இந்த சந்திரன் சனி செவ்வாய் சனி சேர்க்கைங்கிறது நாட்டினுடைய அரசியல் விஷயத்துக்கும் நாட்டுல ஆள்பவர்களுக்கும் நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் விஷயங்களுக்கு தான் அது கெடுதல். தனி மனிதனுக்கு இந்த கெடுதல் சந்திரன் செவ்வாய், சந்திரன் சனி, செவ்வாய் சனி சேர்க்கை எப்பொழுதுமே பார்வை சேர்க்கை எதுவும் பண்ணாது. இப்போ சந்திரன் சனி இந்த மாசத்துல ஆரம்பிக்குது. இது புரட்டாசி மாசத்தினுடைய நல்ல விஷயங்கள் சிலவற்றை உங்களுக்கு சொல்லும். இந்த மாசம் கன்னியா மாதம். இந்த மாசம் சொன்ன மாதிரி பௌர்ணமியில் ஆரம்பிக்குது. 2/10/2024 மகாலயபட்ச அமாவாசை காருண்ய பித்திருக்கள். இந்த மகாலயபட்ச அமாவாசைங்கிறது பல பேர்த்துக்கு தெரியும், தெரியாதவர்கள் இதை கேட்டு தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த மாசம் பொதுவா பித்திருக்களுக்கு சிறப்பான மாதம். அதாவது நம் குடும்பத்திலே இருந்து இறந்த முன்னோர்கள் அவர்களுடைய ஆத்மாவுக்காக நம்ம செய்யக்கூடிய பித்திரு தர்ப்பணம், திதி, திவசம், இது அவர்களை கரையேற்றும். அவங்க இதுக்காகவே காத்துட்டு இருப்பாங்க. புரட்டாசி அமாவாசை நம்மளுடைய மகனாக இருக்கிறவங்களோ மகனாக இருக்கிறவங்க, மருமகளா மருமகன் மருமகள், அதாவது பெண்கள் மட்டுமே இருக்கக்கூடிய இடத்துல பெண்களும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் பண்ணலாம். எத்தனை வருஷம் ஆனாலும் தர்ப்பணம் பண்ணலாம். இப்போ ஒரு 70 வயசுக்காரரு தன்னுடைய அப்பாவுக்கு தர்ப்பணம் திதியெல்லாம் பண்ணலாம். அவர்களுடைய உடல்நிலை பொறுத்து அது காருண்ய பித்திரு. அதுல என்ன விசேஷம்? மகாலயபட்ச அமாவாசை மாசம் பிறக்கிற அன்னைக்கு 1ஆம் தேதியிலிருந்து 2/10 வரைக்கும் 15 நாள் அந்த பௌர்ணமி தேய்பிறை நாட்கள். இதுல வியதி பாதம்னு ஒண்ணு, மகாபரணின்னு ஒண்ணு வருது, வியதி பாதம்னு வருது. இது மகாபரணி, மகா வியதி பாதம். இந்த ரெண்டும் உங்களுக்கு இறந்தவங்களுடைய திதி தெரியலையா, இல்ல குடும்பத்துல கல்யாணமாகாம இறந்தவர்களா இருக்காங்களா, சன்னியாசிகளா இருந்தாங்களா, இல்ல வீட்டை விட்டு சொல்லாம கொள்ளாம போனாங்களா, அவங்களுக்கெல்லாம் திதி கொடுக்கிறது இந்த மகா வியதி பாதம். அதே போல உங்களுக்கு தேதி தெரியலையா, திதி தெரியலையா, அது மகாபரணி. அந்த நாட்கள்ல கொடுத்தா யமதர்மராஜனுடைய கடாட்சம் கிடைக்கும், அவங்களுடைய ஆத்மா சாந்தியாகும், பித்திரு தோஷம் நிவர்த்தியாகும். இந்த அமாவாசை அன்னைக்கு காருண்ய பித்திருன்னு நான் சொன்னது அப்பா தாத்தா முப்பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி, அப்பா வகையில, அம்மா வகையில அம்மாவுடைய அப்பா தாத்தா பாட்டன், அம்மாவுடைய அம்மா பாட்டி முப்பாட்டி, அதாவது கொள்ளுப்பாட்டி, இவர்களுக்கெல்லாம் தர்ப்பணம் மாசா மாசம் கொடுக்கறது தெரியும். இந்த மாசம் அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா, சின்ன தாத்தா பெரிய தாத்தா, அக்கா தங்க, குறிப்பாக தாய்மாமனுக்கு திதி கொடுக்கறது தர்ப்பணம் பண்றது இந்த மாசத்துலதான், இந்த தேதியில தான், இந்த திதியில தான். அதனால இது காருண்ய பித்ருன்னு பேர். மாமனார் மாமியார், மைத்துனன், இறந்த அத்தனை பேர்களுக்கும் இந்த தர்ப்பணத்திலேயே ஒரு மந்திரம் இருக்கும். ஏஷாம் நா மாதா நா பிதா நா பாந்த நா ஜாதி அப்படின்னு சொல்லி எனக்கு நினைவு தெரிந்து என் கூட இருந்த நண்பர்கள் முதற்கொண்டு அவர்களுக்கெல்லாம் கொடுக்கறது இந்த திதி. அதனால இந்த விஷயத்தை கடைபிடிச்சு 2/10/2024 அன்று, அது பொதுவா காந்தி ஜெயந்தி அன்னைக்கு வருது, விடுமுறை நாளா வருது. அதனால உங்களுடைய அருகிலே இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல, அது குளம், ஏரி, கிணறு, இல்ல பொதுவா செய்யக்கூடிய இடம், இந்த ஆடி புரட்டாசி தை மாசங்கிறது நீர்நிலையில தான் கொடுக்கணும். இந்த கோவில்ல எல்லாம் கொடுக்கறாங்க, அதெல்லாம் கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய நந்தவனமோ கோவிலை ஒட்டி இருக்கக்கூடிய மண்டபங்கள்லயே தான் கொடுக்கலாம். கோவில்ல தயவு செஞ்சு தர்ப்பணம் கொடுக்கறத யாராவது செய்தீங்கன்னா அதை மறுபரிசீலனை பண்ணுங்க. ஒரு குருக்கள் வீட்லயோ ஒரு சாத்திரிகள் வீட்லயோ போய் தர்ப்பணம் பண்ணலாம். ஆனால் கோவில்ல போய் சாமிக்கு முன்னாடி தர்ப்பணம் இந்த நேரத்துல பண்ணக்கூடாது. இதை பண்ணுங்க. இந்த மாசம் அதுக்கு சிறப்பு. அடுத்ததாக அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம், ஆயுத பூஜை. ஆயுத பூஜை அன்னைக்கு எல்லா வியாபார நிறுவனம் எல்லாத்துக்குமே அன்னைக்கு சரஸ்வதி பூஜை, ஆயுத பூஜை உண்டு. அடுத்த நாள் விஜயதசமி, அக்ஷர வித்யாரம்பம் சொல்லி உங்களுடைய குழந்தைகளை ஆ இன்னு ஆ என்ற எழுத்தை நெல்லிலேயோ அரிசியிலேயோ எழுதி அவர்களுக்கு பள்ளிக்கூடத்துல சேர்த்துறதோ இல்ல நீங்க வீட்டுல உட்காந்து சொல்லி கொடுத்தாவோ அது அக்ஷர வித்யாரம்பம்னு பேரு. அதை செய்யுங்க. இது இந்த மாசத்தினுடைய சிறப்பு. அதே போல 4 சனிக்கிழமை வருது.
திருப்பதி வெங்கடாஜலபதி நமோ நாராயணா வெங்கட்ரமணா கோவிந்தான்னு சொல்லி 4 சனிக்கிழமையும் விரதம் இருந்து பெருமாளுக்கு விரதம் இருங்க. வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த 3 நாளும் புரட்டாசியில விரதம் இருக்கலாம். பொதுவா அசைவம் சாப்பிடக்கூடாது, விரதம் இருக்கிறது நல்லது. இந்த புரட்டாசி சனிக்கிழமை மிகவும் பெருமாளுக்கு உகந்தது. அதனாலதான் இந்த மாசத்துல முகூர்த்தம் கிடையாது. ஏன்னா கடவுள் வழிபாடு. இது அடுத்த வரக்கூடிய விஷயங்கள்ல பெரிய அளவுல சொல்லலாம். நன்றி. இப்பொழுது 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை தொடர்ந்து சிந்திப்போம். அன்பான பண்பான கன்னிராசி அன்பர்களே, கன்னி லக்கணக்காரர்களே, கன்னி லக்கணக்காரர்களுக்கு இந்த மாசம் கிரக நிலை, கிரக அமைப்பு மிகவும் சாதகமாக இருக்கு. 6ல சனி வக்ரகதி, 7ல இருக்கக்கூடிய ராகு, உங்க ராசியிலே இருக்கக்கூடிய கேது, அங்க சூரியன், சூரியன் ராகு பார்வை. எதெல்லாம் கட்டம்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் விட்டு விலகிடும். இல்லை நீங்க விட்டு விலகி போயிடுவீங்க. இனிமேல் இதில் நம்ம தலையிட வேண்டாம், நமக்கு இதுல வருமானம் கிடையாது, நம்ம விஷயத்துல இந்த விஷயத்துல எஃபெக்டே வேண்டாம் அப்படின்னு நீங்களா விலகி போகக்கூடிய நேரம். உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல செவ்வாய். என்னதான் வேலை செஞ்சாலும் என்னதான் நல்ல பேர் எடுத்தாலும் உங்க பேர்ல ஒரு அதிகார தோரணை துணி உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க கூட உங்ககிட்ட காமிப்பாங்க. நீங்க யாருக்கெல்லாம் வேலை கொடுக்குறீங்களோ, நீங்க யாருக்கெல்லாம் கட்டளைதாரரா இருக்கீங்களோ, அட்மினிஸ்ட்ரேஷன் ஆபீசரா இருக்கீங்களோ, உங்களுக்கு கீழே வேலை செய்யறவங்க உங்களுக்கு ஆர்டர் பண்ணுவாங்க. சார் இதெல்லாம் நான் பண்ணி பார்த்தேன் சார், செட் ஆகல, நீங்க இதை இப்படி மாத்தி எனக்கு சொல்லுங்க, இல்லை இப்படி மாத்தி நீங்க செய்யுங்க, நம்ம பார்த்துக்கலாம் பின்னாடி அப்படிங்கிற மாதிரி உங்களை டைவர்ட் பண்ணுவாங்க. இது யாருக்கு அப்படின்னா ஒரு 48 வயது வரை இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு, அதுவும் குறிப்பா அரசாங்க உத்தியோகஸ்தர்களுக்கு. ஆசிரியராக இருக்கிறவங்க கேட்கவே வேண்டாம். உங்ககிட்ட கூட இருக்கிற பெண்களோ, கூட வேலை செய்யற பெண்களோ, இல்லை உங்களை கீழே உங்களுக்கு மாணவர்களாக இருக்கக்கூடிய பெண்கள்கிட்டயோ நீங்க ஜாக்கிரதையா இருங்க. எந்த பெண்கள்கிட்டையும் இதில் இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள், ஒரு 52 வயது வரை இருக்கக்கூடிய ஆண்கள், எந்த பெண்கள்கிட்டையும் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களாக முன் வந்து எதுவும் உதவியெல்லாம் கேட்க வேண்டாம்.
அதிகாரமும் பண்ண வேண்டாம். ஏன்னா அந்த கேது ராசியில் இருக்கிற வரைக்கும் நிறைய தொல்லைகள் கொடுக்கும். குறிப்பாக இந்த ராசியில பெண்களாக இருந்தால் இரண்டு பெண்களால தொந்தரவு இருக்கும். ஆண்களாக இருந்தால் வெளியில் இருக்கக்கூடிய பெண்களால தொந்தரவு இருக்கும். அது குறிப்பாக அரசாங்க உத்தியோகம்னா கண்டிப்பாக இந்த சூழ்நிலை வரும். நம்ம பார்க்குறோம், நியூஸில் பார்க்குறோம், வேணும்னே புகார் கொடுக்கறது, வேணும்னே நம்மளை கஷ்டப்படுத்துறது, ஒரு பொய் புகார் கொடுக்கறது, இல்லைன்னா சில பழிவாங்கல் நடவடிக்கையெல்லாம் வருது. இதெல்லாம் நிறைய வரக்கூடியது இந்த ராசிக்காரங்களுக்கு தான். நீங்கள் கொஞ்சம் லிபரலாக விடுறதுனால அவங்க உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். இது 30 வயசுலேருந்து 48 வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை அரசாங்க உத்தியோகத்தர்கள் சரி, நல்ல மேல் வேலையில் இருக்கக்கூடிய, நல்ல வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த தொந்தரவுகள் இருக்கும். எதிர்பாராத சங்கடங்கள், சங்கடம்னு வச்சுங்க, அதில் தான் கட்டம். மற்றபடி உத்தியோகத்தில் சிறப்பு உண்டு. வெளியூர் வெளிநாடு வேலை கிடைக்கிறது ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஏழில் இருக்கக்கூடிய ராகு உங்களை வந்து பறக்க வைக்கும். எது கிடைச்சாலும் உங்களுக்கு அபரிமிதமான ஒரு சந்தோஷத்தையும் யோகத்தையும் கொடுக்கும். கணவன் மனைவி உறவு உண்மையிலுமே நல்லா இருக்கும். யாருக்காகவும் எதுவும் நீங்கள் போய் சண்டை போட வேண்டிய அவசியமே கிடையாது. உங்களுடைய குழந்தைகளுடைய மகன் மகள் எதிர்காலத்துக்காக நீங்கள் சேர்த்தக்கூடிய சொத்து ஒரு அசையாத சொத்து, உங்களுக்கு ஒரு சொத்தாவே இருக்கும். அது உங்களுக்கு கரையாது. நினைத்து நினைத்து உருகி காதலிக்கக்கூடிய சிறு வயது 30 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்களுக்கு உருகி உருகி காதலிச்சவங்களுக்கு அந்த காதல் அப்படியே மாறிடும். அந்த மாதிரிலாம் மாறக்கூடாது. நீங்க நினைச்சதுக்கு தகுந்த மாதிரி நீங்க உங்களுடைய உண்மை தன்மையை வெளியே அடுத்தவர்கிட்ட சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி மாறிக்குவாங்க. அதனால கொஞ்சம் எல்லா விஷயத்திலையும் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. 50 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய அன்பர்கள் குடும்ப விஷயத்துல ஏதாவது சண்டை சச்சரவு, ஏதாவது கணவன் மனைவி உறவுல ஏதாவது விரிசல் அப்படின்னு இருந்ததுன்னா உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெரியவர்களால இல்லை உங்களுடைய குழந்தைகள் கூட உங்களுக்கு சமரசம் பண்ணலாம். அதனால அடுத்தவர்களுடைய சமரசத்தின் பேர்ல நீங்க நல்ல முறையில் இருக்கலாம்.
நீங்களா எதையும் பெருசு பண்ணிக்காதீங்க. அதே சமயத்துல உங்களுடைய அசையாத சொத்துக்கள், உங்களுக்கு தொந்தரவா இருக்கக்கூடிய நபர்கள், உங்களுக்கு தொந்தரவா இருக்கக்கூடிய நபர்களும் இதில் இருப்பாங்க. அதாவது உங்களுக்கு உங்களுடைய சொத்துனால சில தொந்தரவுகள் இருக்கும். அதை வந்து நீங்க சரி பண்ணிக்கலாம். எப்படி சரி பண்ணிக்கலாம்னா, அதை விற்று கடன் அடைக்கலாம், இல்லை விற்றுட்டு நீங்கள் புதுசாக வேற இடத்த வாங்கிக்கலாம், இல்லை அந்த சொத்தின் பேரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்களாக பார்த்து அதை க்ளோஸ் பண்ணிட்டு நீங்கள் அதை அப்படியே சரி பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாமே காரியங்கள் நம்ம பார்த்து செய்யறது தான். அடுத்தவங்க வந்து நமக்கு வந்து செஞ்சு கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒருத்தர் கடன் வாங்கிட்டாங்க, சொத்து 40 லட்ச ரூபா சொத்து இருக்கு, ஆனால் கடன் 50 லட்ச ரூபா இருக்கு. அந்த 50 லட்ச ரூபா கடனுக்கு வட்டி கட்டி வட்டி கட்டி வட்டி கட்டி அது 1 கோடி ரூபா வரைக்கும் வர்ற மாதிரி எல்லாம் கூட சூழ்நிலைகள் இந்த காலத்தில் இருக்கு. ஏன்னா கடன் கொடுக்கறாங்க அப்படின்னா, ஒரு பேங்க்ல கடன் கொடுக்குறான், வெளியில கடன் வாங்குறீங்கன்னா உங்களுடைய வாழ்நாள் வருமானம் அவனுக்கு போகுது. வாழ்நாள் பூரா கடன்காரங்களா இருக்கீங்க. அப்படி கடனை நீங்க உங்க சம்பாத்தியத்தை அடுத்தவனை கொடுத்துட்டு அந்த சொத்துல நீங்க அனுபவிச்சு என்ன பிரயோஜனம்? இதைத்தான் நான் பல தடவை சொல்லியிருக்கேன். சொந்த வீடு வாங்கி 75 லட்ச ரூபா போட்டு சொந்த வீட்டை வாங்கிட்டு அதில் நீங்கள் செலவு பண்ணி அதுக்கு வீட்டு வரி, தண்ணி வரி, அது இதுன்னு எல்லாம் கட்டி அரசாங்கத்துக்கு நீங்கள் கட்டினீங்கன்னா பார்த்தீங்கன்னா அதுவே வருஷத்துக்கு மாதத்துக்கு குறைஞ்சது 3000லேருந்து 4000 செலவாகுது. ஒரு அப்பார்ட்மெண்ட் 75 லட்ச ரூபா போட்டு வாங்கிட்டு மாதத்துக்கு 10,000 ரூபா மெயின்டெனன்ஸ் கொடுக்குறீங்க. அதுக்கு பேசாமல் இன்னொரு 10,000 ரூபா போட்டு வாடகை வீட்டில் இருந்துக்கலாம். அந்த 75 லட்ச ரூபா கடன்காரனாகவும் அதுக்கு இஎம்ஐக்கு வட்டியும் அதுக்கு மெயின்டெனன்ஸ் காசும் இதெல்லாம் உங்கள் வருமானம் பூரா அதில் போயிடுது. நீங்கள் என்னதான் 1 லட்ச ரூபா வருமானம் சம்பாதிச்சாலும் வருஷத்துக்கு 12 லட்சம் பேக்கேஜ்னாலும் கையில் இருக்கிறது 2 லட்சம் தான். 10 லட்ச ரூபா உங்கள் காசை அவங்க வைக்கிறாங்க. அதனால 50 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க தயவு செஞ்சு சொந்த வீட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு அடம் பிடிச்சி கடன்ல இருக்க வேண்டாம். அதை சரி பண்ணிக்கலாம். இதுதான் குடும்பத்துக்குள்ள சில சங்கடங்களை கொண்டு வந்து விடும். 65 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு நிம்மதி தான் தேவை. அதனால ஃப்ரீயா இருங்க, கடன் இல்லாத வாழ்க்கை வாழுங்க. 80 வயதுக்கு மேலே இருக்கிறவங்க வரக்கூடிய சின்ன சின்ன உடல்நிலை உபாதைகளை அப்பப்போ சரி பண்ணிங்க. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.